அமலாக்கத்துறை கையில் சிக்கிய முக்கிய ஆதாரம் ameer ஜாதகத்தையே மாற்றப்போகும் சம்பவ நேரம் நெருங்கிவிட்டது. சமீபத்தில் இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம் என்றால் அது போதைப் பொருள் கடத்தல் தான். இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கி கைது செய்து தொடர்ந்து பல விசாரணைகள் நடத்திய பிறகு தற்பொழுது டெல்லியில் உள்ள திகார் ஜெயிலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் தற்பொழுது அடைக்கப்பட்டுள்ளார். இவர் ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து ரூபாய் 2000 கோடி ரூபாய் அளவிற்கும் மேலாக போதைப் பொருட்களை கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்திய ஜாஃபர் சாதிக் திமுகவின் முன்னாள் நிர்வாகி என்பது குறித்த செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் சாதிக் கூட்டாளிகளான 3 பேரை கைது செய்து தற்பொழுது மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரணை வாக்குமூலம் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இவர்கள் 4 பேர் மீது சட்டவிரோதமாக பணம் கடத்தியதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக் திரைப்பட இயக்குநரான ameer ஆகியோர் ஜாஃபர் சாதிக்கு உடன் நட்புடன் இருந்ததாகவும், ஜாஃபர் சாதிக் கைது செய்ததை தொடர்ந்து ameer வீடு மற்றும் அலுவலகம் போன்ற அனைத்து இடங்களிலும் பரிசோதனை நடத்தி வந்ததாக கூறப்பட்ட நிலையில் பல ஆவணங்களையும் கோடிக்கணக்கில் பணத்தையும் பறிமுதல் செய்ததாக தகவல்கள் வெளியாகியது. இந்த நிலையில் ஜாஃபர் சாதிக்கின் மனைவியான அமீனா பானு என்பவர் மீது சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இயக்குனர் அமீருக்கு ஜாஃபர் சாதிக் மனைவி வங்கிக் கணக்கிலிருந்து 1 கோடி ரூபாய் வழங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாகியது. இந்த நிலையில் இதுபோன்ற செய்திக்கு தற்பொழுது இயக்குனர் ameer எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் இயக்குனர் ameer வெளியிட்டுள்ள பதிவில், மரியாதைக்குரிய பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் சமூக வலைதள ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் கடத்தியதற்காக கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக் அவர்களின் மனைவியான அமீனா வங்கிக் கணக்கிலிருந்து 1 கோடி ரூபாய் எனது வங்கிக் கணக்கிற்கு பரிவர்த்தனை நடந்துள்ளதாகவும், இந்த தகவல் அமலாக்கத்துறையிடமிருந்து வெளிவந்ததாக சில பிரபலமான செய்தி நிறுவனங்கள் மூலம் பரப்பப்பட்டு வருகிறது. இந்த செய்தி முற்றிலும் உண்மையானது கிடையாது என்று இயக்குனர் ameer கூறியுள்ளார். மேலும் ஜனநாயகத்தின் 4வது தூணாக இருக்க வேண்டிய ஊடகங்களே இதுபோன்ற பொய்யான செய்திகளை வெறும் தலைப்புச் செய்திகளுக்காக பரப்பி வருவது மக்கள் மத்தியில் உள்ள நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் இழக்கும் விதத்தில் இருப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் இந்த வழக்கின் ஆரம்பத்திலிருந்து NCB மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு அழைக்கும் பொழுதெல்லாம் தனது முழு ஒத்துழைப்பையும் அழைப்பையும் வருவதாகவும், இப்படிப்பட்ட சமயத்தில் இதுபோன்ற ஊடகங்கள் மற்றும் சில சமூக வலைதள ஊடகங்களும் தொடர்ந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறது என்றும், ஆதாரமற்ற எந்த ஒரு செய்திகளையும் வெளியிட வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்வதாகவும் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறுபுறம் இது குறித்து விசாரிக்கும் போது பல தகவல்கள் கிடைத்தன. அதாவது அமலாக்கத்துறை எதையும் ஆதாரம் இல்லாமல் கூறாது. இவர் வழக்கில் அமலாக்கத்துறை நிச்சயம் ஏதாவது ஆதாரத்துடன் கண்டுபிடித்திருக்கும், அதனாலேயே இப்படி தகவலை வெளியிடுகிறார்கள். ameer விவகாரம் நாளுக்கு நாள் செல்ல செல்ல இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும் என கூறுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.